வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 34வது சர்க்கம். தசரதற்கு தேறுதல் கூறுவது. தாமரை கண்ணரும் கருநீல வண்ணத்தரும் உவமையில்லாத பேரழகரும் உத்தம புருஷருமாகிய ராமன் சாரதியான சுமந்திரிடம் நான் வந்திருப்பதை தாமரை கண்ணரும் கருநீல வண்ணத்தரும் உவமையில்லாத பேரழகரும் உத்தம புருஷருமாகிய ராமன் சாரதியான சுமந்திரிடம் நான் வந்திருப்பதாக தந்தையிடம் தெரிவியுங்கள் என்றார். மனக்கவலையினால் பொறிகள் கலங்கியிருந்த அவர் ராமனால் கேட்டுக்கொள்ளப்பட்டதும் உடனே உள்ளே சென்ற சாரதி நீண்ட பெருமூச்சு விட்டு கொண்டிருப்பவராக மன்னரை கண்டார். ராகுவினால் பீடிக்கப்பட்ட சூரியன் போலவும் நீரு பூத்த நெருப்பு போலவும் தண்ணீர் வற்றிய நீர்நிலை போலவும் இயற்கையான ஒளியிழந்து வீற்றிருக்கும் மன்னரை பார்த்தார். நுண் அறிவினரான சாரதி மன்னர் மிகவும் மனம் குழம்பி இருப்பதையும் ராமனை பற்றியே கவலைப்பட்டு கொண்டிருப்பதையும் பார்த்து கைகளை கூப்பிக்கொண்டு அருகில் சென்று நின்றார். முதலில் அரசருக்கு வெற்றி வாழ்த்துக்களை கூறிவிட்டு பயத்தால் சொற்கள் தடுமாற மெதுவாக தெளிவாக சொன்னார். புருஷோத்தமரான தங்கள் குமாரர் எல்லா செல்வங்களையும் அந்தணர்களுக்கும் மற்ற பணியாளர்களுக்கும் கொடுத்துவிட்டு வாயிற்படியில் நின்று கொண்டிருக்கிறார். சொன்ன சொல் தவறாதவனான ஸ்ரீராமன் தங்களை பார்ப்பதற்கான அனுமதியை அளிப்பீர்களாக. எல்லா நண்பர்களிடமும் விடைபெற்று கொண்டு இப்போது தங்களை பார்த்து விடைபெற்று போக விரும்புகிறார். பெரும் காட்டிற்கு போய்க் கொண்டிருக்கும் அவர் கிரணங்களோடு கூடிய சூரியன் பிரகாசிப்பதைப் போல அரசருக்கு வேண்டிய எல்லா பண்புகளாலும் பிரகாசிக்கிறார். மன்னரே, அவரை தாங்கள் பார்க்க வேண்டும். வாய்மை தவறாதவர், தர்மாத்மா, சமுத்திரம் போல் காம்பீரியம் உடையவர், ஆகாயம் போல் மாசற்றவர். இப்படிப்பட்ட மன்னர் மன்னன் சுமந்திரருக்கு பதில் கூறினார். சுமந்திரா, என்னுடைய மனைவிமார்களில் யார் யார் இங்கே இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் அழைத்து வாருங்கள். என்னுடைய எல்லா மனைவியர்களாலும் சூழப்பட்டவனாக அறத்தின் திருவுருவான ராகவனை காண விரும்புகிறேன். அவர் அந்தப்புறத்தினுள் சென்று அங்கிருந்த பெண்மைகளை பார்த்து, நாரிமணிகளே, மன்னர் உங்களை அழைக்கிறார், உடனே வாருங்கள் என்று கூறினார்.
அரசரின் ஆணையை சுமந்திரர் கூறியதை கேட்ட எல்லா பெண்மணிகளும் கணவருடைய கட்டளையை ஏற்று அவர் மாளிகையை நோக்கி புறப்பட்டார்கள். செவ்வரி படர்ந்த கண்களை கொண்ட 350 பதிவிரதைகள் கௌசல்யை சூழ்ந்து கொண்டு மெல்ல மெல்ல சென்றார்கள். மன்னர் மனைவிகள் எல்லோரும் வந்துவிட்டதை பார்த்து சாரதி சுமந்திரரை நோக்கி, என் மகனை அழைத்து வா என்று கூறினார். அந்த சாரதி ராமன், லக்ஷ்மணன், சீதை ஆகியோரை உடன் அழைத்து கொண்டு உலகாளும் மன்னரின் அருகே விரைவாக வந்தார். தூரத்திலிருந்து இரு கைகளையும் கூப்பியபடி வந்து கொண்டிருந்த புதல்வனை கண்டவுடனேயே பெண்மணிகளால் சூழப்பட்டிருந்த அவர் சட்டென்று ஆசனத்திலிருந்து எழுந்தார். மா மன்னர் ராமனை கண்டதும் வாத்சல்ய மிகுதியால் வேகமாக அவரை நோக்கி ஓடினார். அவரை நெருங்குவதற்கு முன்பாகவே சோகத்தினால் தாக்கப்பட்டிருந்த அவர் உணர்விழந்து தரையில் விழுந்தார். அப்போது எல்லையில்லாத துக்கத்தினால் உணர்விழந்தாற் போல் ஆகிவிட்ட சோகத்தின் பிடியில் சிக்கியிருந்த மன்னரை ஸ்ரீராமனும் பேராற்றல் பெற்றவனான லக்குவனும் பதறிச் சென்று நெருங்கினார்கள். இங்கு இவ்வாறு இருக்கும்போது அரச மாளிகைக்குள் ஆயிரக்கணக்கான பெண்கள் கைகளை ஆட்டியாட்டி பேசியதால் அணிகலன்களின் ஒளியுடன் ஓ ராமா, ஹே ராமா என்ற துயர ஒளியும் சேர்ந்து எழுந்தது. ராம லக்ஷ்மணர்கள் தம் கைகளால் அவரை அணைத்து தூக்கி சீதை உதவி செய்ய வாய்விட்டு அழுது கொண்டே கட்டிலில் உட்கார வைத்தார். சோக கடலில் மூழ்கி தத்தளிக்கும் மன்னருக்கு சிறிது நேரம் சென்றதும் பிரக்ஞை வந்தது. அப்போது மன்னரிடம் ராமன் கைகூப்பிக் கொண்டு கூறினார், மா மன்னரே, எங்கள் எல்லோருக்கும் நீங்கள்தான் கண்கண்ட தெய்வம். தண்டகாரண்யம் போவதற்கு புறப்பட்டு கொண்டிருக்கும் நான் தங்களிடம் விடைபெற்று போக வந்திருக்கிறேன். மங்களம் தரும் தங்கள் திருப்பார்வையால் எங்களை நோக்கி அருள்வீராக. லக்ஷ்மணனுக்கும் தாங்கள் உத்தரவு கொடுக்க வேண்டும். சீதையும் என்னுடன் காட்டிற்கு வருகிறாளா? நியாயமான பல காரணங்களை கூறி அவர்களை தடுக்க முயன்றேன். ஆனால் அவர்கள் அதை ஏற்கவில்லை. பிறரை கௌரவிக்கும் நல் இயல்பு உடையவரே, சோகத்தை விட்டுவிடுங்கள். பிரம்மா தன் மானச புத்திரர்களான சனகாதிகளுக்கு அனுமதி கொடுத்ததைப் போல லக்ஷ்மணன், நான், சீதை ஆகிய மூவருக்கும் அனுமதி கொடுங்கள். காட்டிற்கு செல்வதற்காக எவ்வித பதற்றமும் இல்லாமல் மாமன்னரின் உத்தரவை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ராகவனை நோக்கி மன்னர் கூறினார், ரகுகுல மாணிக்கமே, கைகேயிக்கு கொடுக்கப்பட்ட வரத்தினால் நான் மதிமயங்கி கிடக்கிறேன். என்னை அடக்கிவிட்டு இப்போதே நீ அயோத்திக்கு மன்னனாக ஆகிவிடு. இவ்வாறு மா மன்னர் சொன்னதும் அறத்தின் அடித்தளமாக விளங்குபவர்களில் முதன்மையானவரான வார்த்தை சித்தரான ராமன் கைகளை கூப்பிக்கொண்டு தந்தைக்கு பதில் கூறினார். மன்னரே, தாங்கள் இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு இந்த மண்ணுலகின் தலைவராக இருந்து வர வேண்டும்.
நான் தாங்கள் சொல் சத்தியமாக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறேன். நான் காட்டில் எவ்வித துன்பமும் இல்லாமல் வசிப்பேன். 14 ஆண்டுகள் காட்டில் சுற்றித் திரிந்துவிட்டு மன்னரே, தங்களால் வாக்களிக்கப்பட்ட பிரதிஜை கெடு முடிந்தபின் தங்கள் திருவடிகளில் தலை வைத்து வணங்குவேன். சத்திய பாசத்தால் கட்டுண்டு அதன் விளைவாக மனவேதனைகள் ஒருபுறம், மற்றொருபுறம் கைகேயின் நிர்பந்தம், இவை இரண்டின் இடையில் அகப்பட்டு தத்தளிக்கும் மன்னர் ராமனை பார்த்து கூறினார். உனக்கு கீர்த்தி பெருகட்டும், பெருமைகள் வளரட்டும். குழந்தாய், நீ சௌக்கியமாக திரும்பி வருவாய். உன் பாதையில் இடையூறு அச்சம் இல்லாமல் இருக்கட்டும். மனம் தளராது சீர்மிகு பாதையில் செல்வாயாக. ரகுநந்தனா, மகனே, நீ சத்தியத்தின் ஆத்மா போன்றவன், தர்மத்திலேயே மனத்தை ஊன்றியவன். காட்டிற்கு போவது என்ற உன் முடிவிலிருந்து உன்னை யாராலும் திருப்ப முடியாது. எப்படியும் நீ இன்று இரவு மட்டும் போகாதே. இன்னும் ஒரு நாள் உன்னை பார்த்து கொண்டிருக்கும் சுகத்தையாவது அனுபவிக்கிறேனே. இன்றிரவு மட்டும் தாயையும் என்னையும் கவனித்துக்கொள். எல்லா விருப்பங்களும் நிறைவேறப் பெற்றவளாக நாளை காலையில் உன் விருப்பப்படி செல்லலாம். செல்வமே, யாராலும் செய்ய முடியாத அரிய செயலை நீ செய்யப் போகிறாய். ராகவா, என் விருப்பத்தின்படி நடக்க வேண்டும் என்ற காரணத்தால் உனக்கு இஷ்டமானவர்களை துறந்து மனித சஞ்சாரமில்லாத காட்டிற்கு போகிறாய். ராகவா, ராகவா, மகனே, நான் சத்தியமாகச் சொல்கிறேன், எனக்கு இதில் இஷ்டமே இல்லை. மேலே சாம்பல் படர்ந்து உள்ளே மறைந்திருக்கும் அனல் கங்கும் கங்குகள் போல பயங்கரமான எண்ணத்தை மனதிற்குள் மறைத்து வைத்திருந்த ஒரு பெண்ணால் நான் நிலை தடுமாறி நிற்கிறேன். பரம்பரையாக வந்த வழக்கத்தை குலைத்து என்னை வஞ்சித்த கைகேயினால் ஏவப்பட்டு அந்த வஞ்சகத்தை பூர்த்தி செய்ய நீ துணிந்து விட்டாய். மகனே, நீ எவ்வளவு துன்பம் அனுபவிக்க நேரிட்டாலும் உன் தந்தையை சத்திய சந்தனாக்க விரும்புகிறாய். இது ஒன்றும் பெரிய ஆச்சரியமான விஷயம் அல்ல. குணம், பிறப்பு என்ற இருவகையான பார்வையிலும் நீ என்னுடைய முதன்மையான புதல்வன் அல்லவா? பிறகு சோகத்தில் மூழ்கியிருக்கும் தந்தையின் சொற்களை லக்ஷ்மணன் உடனிருக்க கேட்ட ராமன் மனம் நொந்து பின்வருமாறு கூறினார். இப்போது இங்கே தங்குவதால் என்னென்ன விருப்பங்கள் நிறைவேறப் பெறுவனோ அவைகளை நாளைக்கு யார்தான் எனக்கு நிறைவேற்றி தரப்போகிறார்கள்? ஆதலால் முழு மனத்தோடு இப்போதே வெளியேறுவதற்கு அனுமதியை தங்களிடம் கோருகிறேன். பல நாடுகள், குடிமக்கள், தன தானியங்கள் ஏராளமாக உடையதும் என்னால் உரிமை விட்டுவிடப்பட்டதுமான இந்த பூமண்டலம் பரதனுக்கு கொடுக்கப்படட்டும்.
காட்டிற்கு சென்று வசிப்பது என்ற என் முடிவில் இப்போது எந்த மாற்றமும் இல்லை. வேண்டும் வரங்களை கொடுப்பவரே, மன்னரே, மனமுவந்து கைகேயிக்கு வரம் தந்தீர்களே, அதை முற்றிலுமாக நிறைவேற்றி வாக்கு தவறாதவர் என்ற பெருமையோடு இருங்கள். நான் தங்களுடைய கட்டளையை வாக்களித்த வண்ணமே நிறைவேற்றி கொண்டு 14 ஆண்டுகள் கானகத்தில் காட்டு மனிதர்களுடன் வசிப்பேன். தாங்கள் மனத்தில் வேறு விதமாக எண்ண வேண்டாம். இந்த மண்ணுலகம் முழுவதையும் பரதனுக்கு கொடுங்கள். ரகுநாயகரே, தாங்கள் எனக்கு பட்டாபிஷேகம் என்று சொன்னபோது என்னுடைய அல்லது எனக்கு பிரியமானவர்களுடைய சுகத்திற்காக நான் அரசாட்சியை ஏற்றுக்கொள்ளவில்லை. தங்கள் கட்டளை அது என்பதாலேயே சம்மதித்தேன். தங்களது துக்கம் தொலையட்டும், கண்ணீர் பெருக்கு நிற்கட்டும். ஆறுகளுக்கு தலைவனும் நிலைதடுமாறச் செய்ய முடியாதவனுமான ஆழ்கடல் எப்போதாவது கலங்கியதுண்டா? தாங்கள் மனம் குலைந்து போவது தங்களுக்கு தகுமா? நான் அரசுரிமையையோ சுக சௌக்கியங்களையோ அன்புக்குரிய மனைவி மைதிலியையோ இங்கேயுள்ள அனைத்து போகங்களையோ சொர்க்கத்தையோ ஏன் வாழ்க்கையை கூட நான் விரும்பவில்லை. இவைகள் என்னை விட்டு போனாலும் நான் பொருட்படுத்த மாட்டேன். தங்களுக்கு எதிரில் சத்தியத்தின் மேலும் புண்ணியங்கள் மேலும் ஆணையிட்டுச் சொல்கிறேன். புருஷோத்தமரே, தாங்கள் வாக்கு தவறாதவர், பேச்சு தவறுபவர் அல்ல என்பதை நிலைநாட்டவே விருப்பம் கொண்டுள்ளேன். அன்பு தந்தையே, மா மன்னரே, இனிமேல் இங்கு ஒரு கண நேரம் கூட என்னால் இருக்க முடியாது. இந்த வருத்தத்தை பொறுத்து கொள்ளுங்கள். எதிர்மாறான ஒரு முடிவை, காட்டிற்கு போகாமல் இருப்பதை நான் எடுக்கவே மாட்டேன். ரகுகுல திலகமே, காட்டிற்கு போ என்று கைகேயி என்னை வேண்டினார். நானும் போகிறேன் என்று சொல்லிவிட்டேன். அந்த சொற்களின் சத்தியத்தை பரிபாலனம் செய்கிறேன். மன்னரே, தங்கள் திருவுள்ளத்தில் வேதனை கொந்தளிப்பு ஏற்படக்கூடாது. சாந்த சுபாவமுள்ள மான்கள் நிறைந்ததும் பல வகை பறவைகளின் இன்னொலிகள் நிரம்பியதுமான காட்டில் நாங்கள் இன்பமாக இருப்போம். தந்தையே, தந்தை என்பவர் தெய்வங்களுக்கெல்லாம் மேலான தெய்வம் என்று அறநூல்களில் கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே தங்களை தெய்வமாகவே மதிக்கும் நான் தந்தையாகிய தாங்கள் இடும் கட்டளையை ஏற்று நடப்பேன். புருஷோத்தமரே, 14 ஆண்டுகள் முடிந்து நான் திரும்பி வருவதை தாங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். எனவே மனக்கொதிப்பை விட்டுவிடுங்கள். இந்த நாட்டு மக்கள் எல்லோரும் அழுது கண்ணீர் பெருக்கிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒருவரால் அவர்கள் தைரியம் ஊட்டப்பட்ட வேண்டுமோ அப்படிப்பட்ட தாங்களே மனத்தளர்ச்சிக்கு இனம் கொடுத்தால் எப்படி?
இந்த நகரம், இந்த நாடு, ஏன் இந்த பூமண்டலத்தின் மீது எனக்குள்ள உரிமையை மனப்பூர்வமாக துறந்து விட்டேன். தாராளமாக பரதனுக்கு கொடுங்கள். நான் உங்கள் கட்டளையை சிரமேற்கொண்டு நீண்ட காலம் வசிப்பதற்காக காட்டிற்கு போகிறேன். அநேக மலைகள், பட்டணங்கள், உபவனங்கள் அடங்கியதும் எல்லாவித நற்பேறுகளை பெற்றதும் நன்றாக வரையறுக்கப்பட்ட எல்லைகளை உடையதும் என்னால் உரிமை விட்டு கொடுக்கப்பட்டு விட்டதுமான இந்த பூமியை பரதனே ஆளட்டும். மன்னரே, தங்களால் வாக்குத்தத்தம் செய்யப்பட்டது எதுவோ அது அப்படியே இருக்கட்டும். மாசற்றவரே, தங்களது கட்டளையை நிறைவேற்றுவது என்பது சான்றோர்கள் வகுத்து தந்த நெறி. என்னுடைய மனம் அதை பின்பற்றுவதில்தான் ஆர்வத்தோடு இருக்கிறதே தவிர சிறப்பான ராஜபோகங்களை அனுபவிப்பதிலோ உடல் சவுக்கியத்திலோ இல்லை. எனவே தாங்கள் படும் மன துயரத்தை விட்டுவிடுங்கள். புண்ணியாத்மாவே, தங்களை வாக்கு தவறியவராகச் செய்து அதனால் கிடைக்கும் அரசு, பல்வகையான போகங்கள், அழிவில்லாத பேரின்பம், அன்புக்குரிய சீதை, ஏன் நானே உயிர் வாழ்வதையும் கூட விரும்பவே மாட்டேன். என்னுடைய ஒரே நோக்கம் தங்களுடைய வாக்குறுதியை சத்தியமானதாக ஆக்கப்பட வேண்டும் என்பதே. காட்டில் பல வகையான அழகழகான மரங்களையும் மலைகளையும் நதிகளையும் நீர்நிலைகளையும் கண்குளிர பார்த்து கொண்டு பழம் கிழங்குகளை புசித்து கொண்டு இன்பமாக காலம் கழிப்பேன். தங்கள் மனம் அமைதி அடையட்டும். இவ்வாறு ராமன் கூறி முடித்ததும் மகனை பிரிய வேண்டி இருக்கிறதே என்ற சோகத்தினாலும் ஆலோசனை இல்லாமல் கைகேயிக்கு வரம் கொடுத்து விட்டோமே என்ற துக்கத்தினாலும் தாக்கப்பட்டு செல்வகுமாரனை மார்புற தழுவிக்கொண்டு முற்றிலும் உணர்விழந்து மூர்ச்சையடைந்தார். கொஞ்சம் கூட அசைவில்லாமல் தரையில் கிடந்தார். இந்த அவல நிலையை கண்டதும் அங்கு கூடியிருந்த அரச பத்னிகள் அனைவரும் அந்த ஒருத்தியை தவிர வாய்விட்டு கதறி அழுதார்கள். சுமந்திரரும் அழுது கொண்டே மூர்ச்சையடைந்தார். அந்த இடம் முழுவதும் ஹா ஹா அடடா என்ற துன்ப ஒலிகளால் நிறைந்ததாயிற்று. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 34வது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி, மேன்மைகொள் சனாதன நீதி, மேன்மைகொள் தர்ம நீதி விளங்குக உலகமெல்லாம்.
ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் சகல நன்மையும் நலமும் உண்டாகும். மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தனலாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம் மற்றும் பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லத்தில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூனியம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள், துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெரித்து ஓடுவார்கள். ராமாயண சப்தம் எங்கெல்லாம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்களாவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனமுருகி வேண்டுவதும் கிடைக்கும். அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேறு அளிக்க வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் நாம் ஒவ்வொரு நாளும் ராமாயணத்தின் ஒவ்வொரு பகுதிகளையும் நுட்பமாக சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்னும் வரும் நாட்களிலும் நுட்பமாக சிந்திக்க இருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவருள் கூடி என்னுடைய உடல் நலம், கேட்கக்கூடிய உங்களுடைய உடல் நலம் மற்றும் அனைவருடைய உடல் நலத்திற்காகவும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு தங்களுக்கு சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் சகல நன்மையும் ராமாயணம் படிப்பதால் கிடைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்றைய சிந்தனையை இதோடு நிறைவு செய்கிறேன். பாரதி சொன்ன மாதிரி 8 திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.